ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் செல்வம் சேர்வதை தடுக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் நம்ம அறியாமலே இருக்கும். அந்த மாதிரி இது என்னதுன்னு பார்த்து அதை கண்டிப்பாக நம்ம நீக்கி விட்டோம்னா நம்ம வீட்டில் செல்வம் சேரும். சரி, அந்த மாதிரி இதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னதுன்னா புறாக்கூண்டு. புறாக்கூடு வந்து வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், கண்டிப்பாக அது செல்வ வளத்தை குறைக்கும், நமக்கு உடல் நல பாதிப்பையும் ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் புறாக்கூடு வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சிலந்தி கூடு. நம்ம வீட்டில் ஒட்டடைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். அந்த ஒட்டடை வந்து வீட்டில் சேர விடாமல் பார்த்துக்கிடுங்க. அது வீட்டில் சேர்ந்துச்சுன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக செல்வம் சேர்றது தடைப்படும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா உடஞ்ச கண்ணாடி. கண்ணாடி அதாவது எதுவாக இருந்தாலும், ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிற கண்ணாடியாக இருந்தாலும் சரி தான், நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் கண்ணாடி உடஞ்சிட்டு அப்படின்னு சொன்னால் அதை வந்து கண்டிப்பாக டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து ஒரு அபசகுனம் மாதிரி நமக்கு வந்து பல பிரச்சனையை ஏற்படுத்தும். அடுத்தது நம்ம நம்ம சமையலறையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பாத்ரூமாக இருந்தாலும் சரி, எங்கே எந்த பைப்பு சொட்டு போட்டுக்கிட்டே இருந்தாலும் அந்த பைப்பை வந்து நம்ம உடனடியாக மாற்றிடணும். ஏன்னா அந்த அது வந்து பணம் வந்து வீண் விரயம் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. அடுத்தது எப்படி நம்ம புறா கூடு, சிலந்தி கூடு எல்லாத்தையும் நீக்கணும்னு நினச்சோமோ அதே மாதிரி நம்ம நீக்க வேண்டியது இன்னொன்று கூடு வந்து எது அப்படின்னு சொன்னால் தேன் கூடு. வீட்டின் அருகில் தேன் கூடு இருந்தால் அதையும் என்ன பண்ணிடுங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. சரி, அதே மாதிரி இப்போ ரிமூவ் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது எப்படி அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தினமும் காலை மாலை ரெண்டு நேரமும் மகாலட்சுமி அம்மையாரின் படத்திற்கு நெய், தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த மூணில் ஏதாவது ஒரு இது இரண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வந்து வீட்டுக்கு சாம்பிராணி புகை போட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா பணம் நம்ம வீட்டில் நிலையாய் நிற்கும். அதே மாதிரி பணத்தை பணத்தை ஈர்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னு சொன்னால், வடகிழக்கு மூலையில் ஒரு இதில் நம்ம தண்ணியை வச்சு அதில் லெமன் ஒன்று போட்டு வைக்கணும். அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம வீட்டில் பண பற்றாக்குறை நீங்கி செல்வம் கொழிக்கிறது, செல்வம் செழிக்கிறதுக்கு வழி வகுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எதை நீக்கணுமோ அதை நீக்கி, எதை சேர்க்கணுமோ அதை சேர்த்து நம்ம வீட்டில் செல்வம் பெருக நாமும் வழிவகுப்போம். இதெல்லாம் ஒன்றும் பெரிய டிப்ஸ் இல்லை, சாதாரண டிப்ஸு தான். நம்ம வீட்டில் நம்ம இருந்துச்சுன்னா வெளியில் எங்கேயும் போகணுங்கிற அவசியம் இல்லை.